வணக்கம். இன்றைக்கி பிக் பாஸ் சீசன் நைனில் நாற்பத்தி அஞ்சாவது நாள் மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. என்ன பண்ணுறதுனா, ஆல்ரெடி உட்காந்து காலையிலேருந்து ரம்யா பேசிட்டு இருந்தது, அந்த சத்தம் போடவே போட்டிருந்தாங்க. எனக்கு ஒன்றும் பெருசாக கண்டென்ட் இல்லை. நானும் காலையிலேருந்து பார்த்துட்டே இருந்தேன். சரி, லைவில் பார்த்துட்டே இருந்தேன். உட்காந்து சாப்பிட்றது, சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு உட்காந்து பாட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை தான் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ வேறு கண்டென்ட் கிடைக்காதுன்னு சொல்லி நானும் நினச்சிட்டு இருந்தேன். திங்கிறத வச்சு தான் கண்டென்ட் வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ வழக்கம் போல் உட்காந்து எல்லோரும் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படி இப்படின்னு பேசும்போது நம்மளுடைய கெம்மி வந்து எனக்கு வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி வந்து ஏதோ ஒரு டென்ஷன் ஆகிட்டு அவங்க சொன்னதுக்கு வந்து திரும்ப திரும்ப இவங்க இவங்க சாப்பாடு கேட்ட விஷயத்துக்கு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால கடுப்பாயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அழுதுட்டு, தெரியாமல் நான் கேட்டேன்ப்பா சாப்பாடு நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுதுட்டு கெம்மி போகிறதா வந்து ப்ரொமோவை போட்டிருக்காங்க. சாண்ட்ராட்ட வந்து கேட்குற மாதிரி நீங்கள் வந்து கிச்சன் டீம்ல இருந்துட்டு இப்படி தான் வந்து நீங்கள் பதில் சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்னு சொல்லிட்டு வந்து ஒரு ப்ரொமோ போட்டு வச்சிருக்காங்க. என்னமோ இருக்கிறதுலே கண்டென்ட்டே கிடைக்காத மாதிரி. ஸோ இன்றைக்கி சுத்தம் சோறு ஓடும் அப்படிங்கிறது தான். ரம்யா இன்றைக்கி உட்காந்து அழுதுட்டு இருந்த விஷயமும் காலையில் அதை அதை தாண்டி நம்ம தான் ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டிருக்கோம் போல இருக்குது. நம்ம பார்வதியும் உட்காந்து ரம்யாவும் பேசிட்டு இருக்க விஷயத்த கண்டனாக போட்டிருக்கோம். அதை கட் பண்ணி போட்டிருந்தா கூட கொஞ்சம் பல்ஸ் இருந்திருக்கும். ரம்யாவுடைய அந்த லவ் டாப்பிக்கு, அப்புறம் நம்மளுடைய பார்வதியோட லவ் டாபிக், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா டிஸ்கஷன். அதெல்லாம் வந்து ப்ரொமோ போடாமல் எதுக்கு இதை போட்டாங்க அப்படின்னு தெரில. சோத்து பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி வந்து ப்ரொமோ போட்டிருக்காங்க. கெமி அழுதுட்டாங்க அப்படிங்கிறனால ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு முத முதல்ல கெமி அழுகுறாங்க அப்படிங்கிறனால அந்த கண்டென்ட்டை வந்து போட்டோம்னா கொஞ்சம் பல்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. சரி, அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் நினச்சிக்க வேண்டியதுதான். ஓகே, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நடக்க போகுது? ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன சின்ன பல்ஸை வச்சு தான் நகர போகுது. ஒன்றும் பெருசான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இன்றைக்கி நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இவங்களுக்கு அடுத்த ப்ரோமோ நாலாவது ப்ரோமோ ஏதாவது உருப்படியாக கட் பண்ணி போட்டால் தான் சரி என்ன நடக்குதுன்னு தெரியும். லைவ்லையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். லைவ்லையும் சாப்பாடு மேட்டரும் சும்மா நார்மலாக பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் நடக்குது. ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் ஒன்றும் பெருசாக பல்ஸ் கிடைக்கல. இப்போ மெயினாக இவங்க பண்ணுறது எல்லாமே நைட்டு தான் ஓவர் கண்டென்ட் வருது போல. நைட்டு மிட் நைட்டு பேசுறது தான் கண்டென்ட்டாக இருக்குது. கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நைட் தான் பேசுகிறாங்க போல இருக்குது. பகலில் வந்து வெறும் டாஸ்க் ஓரியன்டான விஷயங்கள் தான் நடக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நடக்குது. கெமி அழுத விஷயமாகட்டும், சாண்ட்ரா வந்து வந்து ஒரு கிச்சன் டீம்ல இருந்துட்டு ஒரு ரெஸ்பான்சிபிளான இடத்துக்குள்ளே இருந்துட்டு வந்து சரியாக பேசாமல் விஷயம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பக்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா இதை நம்ம எப்படி பார்க்குறது? ஒரு கொடுத்துருக்கிறது ஒரு சர்வசாதாரணமான டாஸ்க்கு. சாப்பாடு சாப்பாடு வந்து இது பண்ணுறது, சாப்பாடு ஊட்டுற வரைக்கும் விட்டுருவாங்க. சா பார்வதி போயிட்டு வந்து அமித்துக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு அமித்தோட காதல் கதையை கேட்டுட்டு இருந்த விஷயத்தெல்லாம் பார்த்தேன். அதுவே ரொம்ப விஷயம் பயங்கரமாக இருந்தது. இந்த டாஸ்க்கு கொஞ்சம் சீரியஸாக எடுத்து எல்லாருமே பண்ணுறாங்க. பட் ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன பல்ஸ் கம்மியாகுது. நேற்று கொஞ்சம் பல்ஸ் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. முதல் நாள் நாள் நல்லா ஆக்டிவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் டே வந்து கொஞ்சம் எப்படி ஒரு நார்மலான ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகிறோம்னா முதல் நாள் வந்து ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. அடுத்த நாள் அந்த கல்யாண ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அப்படியே டல் ஆயிடுவாங்க. ஒரு மாதிரி எல்லாருமே உட்காந்துட்டு சேர் மேலே சேர் போட்டு உட்காந்துட்டு சுற்றி சுற்றி உட்காந்துட்டு ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசிட்டு அப்படியே டயர் ஆயிடுவாங்க. டீயை கொடு டீயை கொடு டீயை கொடுன்னு சொல்லி வந்து டீயை குடிச்சிட்டே கிடப்பாங்க கல்யாண மண்டபத்தில். அந்த மாதிரி தான் இப்போ பிக் பாஸ் ஹவுஸ் வந்து நடந்துட்டு இருக்குது. முதல் நாள் எப்பயுமே டாஸ்க் கொடுக்கும்போது நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அடுத்த நாள் அப்படியே கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க. ஸோ நாளைக்கு இன்னும் சுத்தமாக பல்ஸ் கம்மியாயிரும். வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் பெரிய அளவுக்கு கண்டென்ட் கிடைக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை வந்து வந்து மிகப்பெரிய பல்ஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா வியாழக்கிழமை பல்ஸ் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்கில் மறுபடியும் மார்க் போடுறப்ப ஒரு பிரச்சனை வரும்ல, அதை வச்சு பெரிய கலவரம் நடக்க போகுது. இன்றைக்கி நைட்டு நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் காலையிலேருந்து ஒன்றும் பெருசாக நடக்கலை. பர்சனலான விஷயங்கள் பேசுறது மட்டும் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்துச்சே தவிர டாஸ்க்குள்ளே பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றும் நடந்த மாதிரி எனக்கு தோற்றம் வரல. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எழுதுங்க. அப்புறம் இதே பிக் பாஸில் இதே லெவலில் போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன், அடுத்து ஒரு நாலு நாட்களுக்கு அப்புறம் இல்லை ஐம்பதாவது நாட்களுக்கு பிறகுலாம் எப்படி போகும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இன்னொரு விஷயம் நான் காலையிலேருந்து கவனித்தேன், கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரத்துக்கிட்ட ஆகுது காலையிலேருந்து நம்ம பார்க்குறோம். அந்த ஆறு ஏழு மணி நேரத்தில் கூட இவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிற எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கேம் ஆடுற மனநிலையில் இருக்காங்களா, இல்லை சும்மா உட்காந்து பேசி பேசி இடத்த தேய்ச்சிட்டு போகிற மனநிலையில் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எனக்கு வந்து உருவாகிட்டே இருக்குது. அது ரொம்ப நாளாகவே எனக்கு இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை காட்டுறதுக்கு பயந்துக்கிட்டு இருக்க மாதிரியும், ஒரு சின்ன ஒரு ஒரு பேக் பேக்கப் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட கேரக்டர் காட்டிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ரொம்ப உண்மைத்தன்மையோடு இருக்கிற ஒரு தோற்றம் வந்து இந்த பிக் பாஸ் சீசனில் எல்லா நாட்கள்லையுமே ஏதோ ஒன்று கம்மியாகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இவங்க ஜாலியாக இருக்காங்க, ஓப்பன் மைண்டடாக இருக்காங்க. அதாவது ஒரு ஆடியன்ஸாக நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், கேமரா அவங்க வந்து உட்காந்து எடிட் பண்ணி போடுறவங்களுக்கு எப்படி இருக்கணும், அவங்க பண்ணுற விஷயங்கள் ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும், பேசுகிறதாச்சும் நேச்சுரலாக இருக்கணும். அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் வந்துடும். பட் ஆனால் இந்த வாட்டி அப்படி வரவே இல்லை, அப்படியே சப்பையாக இருக்குது. ஒன்று கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கணும், அந்தையும் அதுவும் நடக்கலை. வெறும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டாஸ்க்குள்ளே வரதுக்கே இவங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க எங்கே உட்காந்து கேம் பிளே பிளான்லாம் பண்ண போகிறாங்க. டாஸ்க்கே ஒழுங்காக பண்ணுறது இவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கனால கேம் ப்ளே அப்படிங்கிற மாதிரி கேம் பிளானிங் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அழகான விஷயங்களோ இல்லை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோ நடக்கவே இல்லை. இது வந்து சாதாரணமான ஒரு ரியாலிட்டி ஷோ மாதிரியே போயிட்டுருக்குது. ஒரு பிக் பாஸ் அப்படிங்கிற ரியாலிட்டி ஷோவில் நிறைய எமோஷ்னல் பிரேக் த்ரூலாம் வர மாதிரியான ஒரு ஷோ மாதிரி நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு லைவில் பார்த்துட்டு வந்து பேசுகிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.